Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற weightloss recipe என்னன்னா, ஒரு ஆரோக்கியமான அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு மட்டும் கிடையாது, இதில் வந்து அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால நம்மளுடைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ரைஸை பற்றி நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே நேரத்தில் இதோடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு கேரளா matta rice தான் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இது பாருங்க, கலர் வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல தான் இருக்கும், ஒரு பழுப்பு நிறத்துல தான் இருக்கும். இந்த மாதிரி கலர் இருக்கிற அரிசி சாப்பிட்றதே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது வந்து நம்ம 2 டைம் ஒரு டைம்லாம் வாஷ் பண்ணக்கூடாது. இதை நல்லா ஒரு 4-5 டைம் கிட்ட வாஷ் பண்ணணும். இந்த கேரளா மட்ட அரிசியில நிறைய நார்ச்சத்து இருக்கிறதால நம்மளுடைய செரிமானத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இருதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது ஃபர்ஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போது பாருங்க, கலர் வந்து ரொம்ப அப்படியே தண்ணி கலர் ஓவராக சேஞ்ச் ஆகும். நம்ம அரிசி கழுவுன பிறகு தண்ணி வந்து கலர் அந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகாத அளவுக்கு இருக்கணும். அது வரைக்கும் இதை ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணும்போது நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா கையில் தேய்ச்சி வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணிட்டு இதில் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இது கண்டிப்பாக 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். அப்போதான் வடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை வந்து நம்ம நார்மல் அரிசி மாதிரிலாம் ஊற வைக்காம சட்டுன்னு வடிச்சிங்கன்னா வேகாது. நல்லா ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சிருங்க. குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாச்சும் ஊற வச்சிருங்க. அவ்வளோதான். இப்போ இது ஊறின பிறகு நம்ம வந்து நான் இன்னைக்கு சாப்பாடு குண்டானில் தான் வடிக்க போகிறேன், குக்கர் யூஸ் பண்ணலை. சாப்பாடு குண்டானில் நான் அரை கப்பு அரிசிக்கு எவ்வளோ தண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. தண்ணி வந்து இதுக்கு கொஞ்சம் அதிகமாக தாராளமாக வைக்கணும். நம்ம எப்பவும் வடிக்கிற அரிசியை தண்ணிக்கு வந்து அதை விட ஒரு மடங்கு 2 மடங்கு எக்ஸ்ட்ரா வைங்க. இது அளவுலாம் கிடையாது, கொஞ்சம் தண்ணி வந்து நிறைய வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அரிசியை வந்து இதில் போட்டுடலாம். போட்டுட்டு மூடி வச்சிருங்க. ஒரு கொதி வந்தோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக விட போகிறோம். நல்லா வேகணும். இது நம்மளுக்கு தெரியும், சாஃப்டாக வெந்து வந்துடும். ஒரு 20 நிமிஷம் கழிச்சு நான் காட்டுறேன் பாருங்க. அரிசி வந்து இன்னும் வேகலை, நல்லா நெட்டு நெட்டாக இருக்குது. 20 நிமிஷம் வெந்தும் அரிசி வந்து நெட்டு நெட்டாக தான் இருக்குது. இப்போ ஒரு 30 நிமிஷத்துல காட்டுறேன் பாருங்க. அரிசி வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துச்சு. இன்னும் நம்மளுக்கு ஒரு கால்வாசி வெந்தா போதும்.
அவ்வளோதான். இப்போ கரெக்டாக 40 நிமிஷம் ஆயிருக்கு. அரிசி பாருங்க, நல்லா சாஃப்டாக குக் ஆயிருக்கு. நம்ம சாதா அரிசி பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வேகிறதுக்கு ஒரு 25 நிமிஷமாச்சு கண்டிப்பாக ஆகும். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 மணி நேரம் நம்மளுக்கு ஆகுது. ஆனால் இதில் வந்து அதிகமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது 40 நிமிஷம் வேக வைக்கிறோம்னு நீங்கள் நினைக்காம கொஞ்சம் சீக்கிரமாக நீங்கள் வேலைக்கெல்லாம் போறீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே இதை வேக வைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பால் மாறாமல் இதை நம்ம செஞ்சோன்னா இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. சுகரை வந்து கண்ட்ரோல்குள்ளே வைக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இருதய நோய்கள் வராமல் காக்கிறதுக்கும் இது அதிகமாக நம்மளுக்கு யூஸ் ஆகுது. இதில் வந்து நம்ம இந்த அரிசி பார்த்திங்கன்னா முழு அரிசியாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதனால வந்து இதில் அதிகமான விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ தாராளமாக ஹெல்த் கான்ஷியன்ஸ் இருக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி இது. இதில் இருக்க விட்டமின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தோல் பிரச்சனை, ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். ஸ்கின் ப்ராப்ளம் வராமையும் இதை தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த அரிசி. இதை வந்து உங்களால் டெய்லி எடுத்துக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு 2 தடவையாச்சும் இந்த அரிசியை ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. இது அரிசி வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால அதிகமாக இதை யாரும் சாப்பிட மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் இதில் அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நம்மளுடைய ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் சொல்லிகிட்டே போகலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வெயிட் லாஸில் இருக்கிறவங்க இந்த ரெசிபியை தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த ரைஸை வந்து நீங்கள் சாப்பிடும்போது அதிகமான சாப்பாடு எடுத்துக்க மாட்டீங்க. ஒரு அளவுக்கு சாப்பிட்டாலே இது வந்து உங்களுக்கு வயிறு ஃபில்லப் ஆகிடும். ஸோ வெயிட் லாஸில் இருக்கிறவங்க இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. மதிய சாப்பாட்டுக்கு வந்து இதை வந்து கொஞ்சம் அளவாக எடுத்துட்டு வாங்க. ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து weightloss சீக்கிரமாக குறையிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.